2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜாயை வணங்கி, மாத பலன் வாழ்நாள் பலன் கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி நம்ம அந்த கோச்சார பலன் எடுக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, துலாம் ராசி நேயர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அஷ்டம சனி போயிட்டுருக்குது இல்லைங்களா? அது அஷ்டம சனிங்கிற சாரி அஷ்டம குரு ஓகேங்களா? அப்போ உங்கள் எட்டாம் இடத்துல குரு வந்து வக்கரமாகி பயணிச்சுட்டு இந்த மாதங்கள்லாம் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அதுக்கு என்ன பலன் பார்த்துருவோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த கோச்சார பலன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, எப்படி ஒரு குழந்தை ஜனனமாகி பிறக்கும்போது அந்த நாள், அந்த வருடம், அந்த மாதத்தை வைத்து நாம் வந்து அந்த ஜாதகத்தை அமைச்சு நம்ம பலனை பார்க்குறோமோ, அதுபோல் தான் இந்த மாதங்களில் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரம் வாங்கி எப்படி எப்படிலாம் பயணிக்கிறாங்களோ அந்த மையமாக கொண்டு தான் என்ன சாரம் கொண்டு என்ன அமைப்பில் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க கொண்டு தான் நம்ம பலன் எடுக்க போகிறோம். ஓகேங்களா? அது அண்டு ப்ளஸ் அண்டு மைனஸ் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ துலா ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா யாருங்க அதிபதி? சுக்கிரன் தான் அதிபதி. அப்போ 1 கூடின்னு அவரே தான், 8 கூடின்னு அவரே தான். அப்போ ராசி அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு 5லேயே பார்த்தீங்கன்னா மகரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவானோடு பார்த்தீங்கன்னாக்கா சதயம் ரெண்டாம் பாதத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் பாதத்தில் சுக்கிர பகவான் ராகுவோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 8 கூடையவன் ரிஷப சுக்கிரன் தன் சாணத்துக்கு 10ல் ராசிக்கு 5ல் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 கூடையவன் 7 கூடையவன் விருச்சகம் அண்டு மேசம். ஓகேங்களா? அப்போ விருச்சக சபை 2 கூடையவன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு 10ல் கடகத்தில் வக்கரம் பெற்றார். காலபுருஷன் தத்துவப்படியில் பார்த்தீங்கன்னாக்கா விருச்சக அதை கடகத்தில் விருச்சக சேவை, அந்த விருச்சக சேவை மேச சேவை செய்ய பொதுவாக ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா அது நீச்சங்கிற ஒரு விதிமுறை இருந்தாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வக்கர நிலையில் நீச்ச பங்கமாகறார். அதே மாதிரி ஆட்சி பெற்ற 5 கோடி கும்ப சனியோட புஷ்கம், அதாவது பார்த்தீங்கன்னா பூசம் 2ஆம் மாதம் புஷ்கர மாதம் பாதம் பட்டதுனால பார்த்தீங்கன்னாக்கா அதுலேயும் நீச்ச பங்கம் ஆகிறார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி 7 கூடையவன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீச்ச பங்கம் ஆகலை, இது நீச்சமாகல, நீச்ச பங்கத்தோடு தான் இருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த 7 கூடையவன் மேசவை பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 10ல் கடகத்தில் அதே அமைப்பில் இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 3 கூடையவன் 6 கூடையவன் குரு பகவான். அந்த 3 கூடை தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 8ல் ரிஷபத்தில் ரோகிணி சாரத்தில் 10 கூடை சாரத்தில் சந்திரனோட சாரத்தில் அவர் வக்கரமாய் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அப்போ அந்த 6 கோடி மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 8ல். ஓகேங்களா? அதே மாதிரி குரு அதே மாதிரி பயணிச்சுட்டு இருக்கார். அடுத்து வந்து 4 கோடி 5 கூடையவன் அந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மகர சனி 4 கோடி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 5ல். ஓகேங்களா? பூரட்டாதி 1ஆம் மாதமாகிய அந்த 3 கோடி 6 கோடி சார்ந்த குருவோட வக்கரப்பட்ட குருவோட சாரத்தை தான் 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த 9 கோடியும் 12 கூடையவன். ஓகேங்களா? அந்த 9 கோடி 12 கோடி பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 9 கூடையவன் அந்த மிதன் புதன் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 2ல் சுயசாரமான கேட்டை 4ஆம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 2ல் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா விருச்சகத்தில் தனிச்சு கேட்டை 4ஆம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11 கூடையவன் சூரிய பகவான் இந்த ராசிக்கு பாதகாதிபதி லாபாதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு 3ல் தனுசில் பார்த்தீங்கன்னாக்கா பூராடம் சாரத்தில் 2ஆம் பாதத்தில் இப்போ பயணிச்சுட்டு இருக்கார். அப்போ பூராட சாரம் யாருக்கு? இந்த ராசியோட சாரம் 1 கோடி 8 கோடி சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா 10 கூடையவன் சந்திர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு. ஓகேங்களா? அப்போ தன் சாணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா 10ல் ராசிக்கு 7ல் மேசத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பரணி 2ஆம் சாரத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? ரைட்டு. பரணி 4ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் இடத்தை சொல்லக்கூடிய கன்னி ராசியில் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் உத்தரம் 3ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். 6ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உத்திரட்டாதி 2ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? Right, okay. இதுதான் வந்து இந்த மாதங்களுடைய எந்தெந்த பாவத்தில் இருக்கிறாங்க, எந்தெந்த சாரத்தில் இருக்கிறாங்க, எப்படிலாம் பயணிக்கிறாங்கிறதா ஒன்று தான் இப்போ முன்னுரையாக சொல்லியிருக்கோம். அப்போ இது உண்டான பலன் தான் நம்ம சொல்ல போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுடைய அமைப்புகள் இந்த மாதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பூர்வீகத்தை நீங்கள் தேடி நீங்கள் போகக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்குதான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக பூர்வீகத்தை தேடி போகக்கூடிய அமைப்பு இருக்குதான்னு கேட்டாக்கா இருக்குது. அதே மாதிரி வந்து காலகட்டங்களில் அந்த பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வம்புகளும் வருமானு கேட்டாக்கா வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. சரி, சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஃபஸ்ட்டு வந்து போயிடலாமா? ரைட்டு, போயிடலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராசி அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 2 4 5. அப்போ தன் சாணத்துக்கு 5 5ல் ராசிக்கு 5ல் பார்த்தீங்கன்னாக்கா போய் ஆட்சி பெற்ற அந்த சனீஸ்வர பகவானை பார்த்தீங்கன்னாக்கா இவர் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8 கோடி அதே சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து 10ல் வந்து அதே அமைப்பில் பயணிக்கிறார். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீகம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வீடு இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது, சொந்த சொத்து பத்து இதெல்லாம் இருக்குது அப்படின்னு பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதை தேடி நீங்கள் போய் அணுகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுன்னு கேட்டால் அணுகுவீங்க. அதே மாதிரி வந்து பிரிஞ்சிருக்கிற குழந்தை இந்த காலகட்டங்கள் அந்த மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று சேர்த்துக்கு உண்டான பாயிண்ட் அப்பு. அதே மாதிரி பூர்வீகத்தில் உள்ள சொத்து பத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அடையக்கூடிய வாய்ப்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் வேணால் அந்த பூர்வீக சொத்துக்கள் சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 3 கூடையும் 6 கூடையும் அந்த குருவோட வக்கர சாரத்தை வாங்கியிருக்கார். அந்த அந்த வக்கர சாரத்தை பயணிக்கிறார். அப்படி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் என்ன ஒரு பாயிண்ட்டை கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அப்போ பூர்வீகத்தை பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகம் இந்த காலகட்டங்களில் நிலையான பொசிஷன் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு கொஞ்சம் அந்த தடை தாமதத்தை அதுபோல் போட்டி பொறாமைகள் அந்த பங்காளி பிரச்சனை இதெல்லாம் வருமானு கேட்டாக்கா பூர்வீக ரீதியாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை கொடுக்குமான்னு கேட்டாக்கா கொடுக்குன்னே சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி அமைப்பை கட்டாயம் கொடுத்து தான் நம்மளுக்கு ஒரு அமைப்பு பண்ணுவாங்க. அப்போ இந்த விஷயமா கோர்ட்டில் ஒரு நம்ம கேஸ் போடுறது அதெல்லாம் அந்த மாதம் நடக்குமா நடக்கும். ஓகேங்களா? அது பங்காளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அந்த பூர்வீகம் சம்மந்தப்பட்டது வர்றது பார்த்தா அங்கே 5 கோடி ஆட்சி மட்டும் இருக்காது. ஆனால் வாங்கின சார் ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் அவர் அணுகு ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வருமானு கேட்டாக்கா வரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இந்த காலகட்டங்களில் பார்த்து உஷாராக சூதனமாக நிதானமாக தான் நம்ம இந்த பூர்வீகத்தில் அணுகக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுவே ஜோதிடம் மாந்திரிகம் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க, ஓகேங்களா, கலைத்துறையில் இருக்கிறவங்க, அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்க, இவங்க அனைவரும் வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா எஃபர்ட் போட்டால் தான் இதில் நீந்த முடியும். ஓகேங்களா? அப்போ எஃபர்ட் போட்டால் தான் நீந்த முடியுமானா அந்த போட்டி சண்டை சச்சரவுகள் இதை ஒன்று உண்டான பின்னாடி ஊற்றுறது எல்லாமே இந்த மாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து நம்ம வந்து நிதானமான போக்கில் இருந்தோம்னா மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு கொஞ்சம் கரெக்ட் பண்ணி ஒரு நிதானமாக வந்து நம்ம செயல்பாடோட நம்ம வந்து ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே வந்து காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது குழந்தைங்க இந்த மாதிரி தொடர்பில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குழந்தைங்க இப்போ புதுசாக நம்ம அப்ளை பண்ணுறவங்க கன்சீவ் இருக்காங்க, அதெல்லாம் எப்படி எந்த மாதிரி முறையில் இருக்குது நம்மளுக்கு இருக்குன்னு கேட்டோம்னாக்கா மாதங்களில் கொஞ்சம் அப்பப்போ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பயங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சுணக்கத்தை காட்டும். ஆனால் அது பயப்பட தேவையில்ல. ஆனால் சிலருக்கு ஃபஸ்ட்டு கருவு இந்த மாதிரி கலையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் அது கடந்து சரியாக போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் ஒரு மருத்துவம் நோய் நொடி இந்த மாதிரி சின்ன சின்ன அடிப்படுறது இந்த மாதிரி சூழ்நிலை கொடுக்குமான்னு கேட்டாக்கா கொடுக்கும். அதை கூட கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருக்கும் நல்லது. அது காதல் விவகாரம் இந்த மாதிரி விஷயமெல்லாம் நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் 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 நிதானமான போக்கில் தான் இருக்கணும். பெருசாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதங்களில் அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை கொடுத்து சண்டை செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் ஓரமாக ஒரு வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட பொருளாதார நிலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பில் ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு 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 விதமாக கொடுக்குமா அப்படின்னு கேட்டோம்னாக்கா நான் அதாவது ஒரு விதமாக கொடுக்கும். ஒரு தொழில் ரீதியாக கொடுக்குமானா தொழில் ரீதியாக கட்டாயம் கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ அந்த தொழில் ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாரண சந்திர பார்த்தீங்கன்னா பரணியோட சாரத்தில் போகும்போது 8 கோடி 1 கோடி சாதம் போகிறதா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு வந்து ஊரு டு ஊர், இந்த மாவட்டத்து மாவட்டம், மாநிலம் டு மாநிலம் தொழில் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாம் வந்து காலகட்டங்கள் ஒரு சிறப்பான அம்சம் சிறப்பாக கொடுக்கும். அது உள்ளூர் வாசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காரத்தை வெளியூர்லேருந்து நம்ம ஆர்டர் எடுத்து பண்ணுறோம், தொழிலுக்கு போகிறோம் வரோங்கிற போது கொஞ்சம் பிரச்சனை இருக்காது, நல்லாவே இருக்கும். சரி, இப்படியே சொல்கிறீங்களே, நம்ம இது என்ன தாங்க பண்ணுறது, நம்ம உள்ளூரில் தான் இருக்கிறோம், நம்ம எப்படி வெளியூராக இதுக்கெல்லாம் போயிட்டு இருக்க முடியும் இந்த மாதத்துக்கு அப்படின்னா இந்த தொடர்பு நாம தான் ஏற்படுத்திக்கணும். ஓகேங்களா? அந்த தொடர்பு ஏற்படுத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு நல்ல ஒரு அமைப்பு நல்ல சிறப்பு கொடுப்பாங்க கேட்டாங்க கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே அடுத்து இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு காரத்துவம் இந்த ஒரு பாயிண்ட் அப்போ நம்மளுக்கு என்ன ஒரு காரத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா உங்களுக்கு அதாவது அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் ஒரு வருமான நிலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து பொருளாதாரம் இந்த மாதிரி நாம் அமைப்பு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஆன்மீகத்தில் ஈடுபடுறவங்க, ஒரு வெளியூர் பயணத்தில் ஈடுபடுறவங்க, இதையே தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பாயிண்ட், நல்ல ஒரு சிறப்பு கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்குன்னு சொல்லலாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்களாலும் சிறப்பாக கொடுக்கும். அப்போ நம்ம தொழில் இந்த மாதிரி பண்ணிட்டோம், இந்த மாதிரி இருக்குது, நம்மளுக்கு பொதுவாக தான் இருக்குது அப்படின்னா இப்போ இந்த மாதிரி ஆளுங்களை எப்படி தெரியுமா பண்ணணும் கொடுப்பாங்க தெரியுங்களா? அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்கிறோம். ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக தொடர்பு என்னங்க, நீங்கள் ஒரு பிராமணராக இருக்கிறீங்க, ஒரு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூஜை புனஸ்காரம் பண்ணுறவங்களா இருக்கிறீங்க, ஒரு பூஜை பொருட்கள் வியாபாரியாக இருக்கிறீங்க, ஓகேங்களா? ஒரு கும்பாபிஷேகம் தொடர்பு, இல்லை தூரத்து ஆன்மீக பயணிலே இருக்கிறீங்க, இந்த மாதிரி கூட்டு வர ஒரு டூரிஸ்டாக இருக்கிறீங்க, இதை மாதிரி சேர்ந்தவங்களுக்கு, இந்த மாதிரி தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி உறவில் இருக்கிறவங்களுக்கு, அது மூலிமா ஒரு புள்ளி தொடர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் உள்ளூரில் இருந்தாலுமே இந்த மாதிரி நபர்கிட்ட நீங்கள் தொடர்பு வச்சு ஒரு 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 வாரம் ரெண்டு கொடுத்து வாங்கினா கூட அந்த அந்த மாதங்களும் உங்களுக்கு வருமானம் பொருளாதாரம் வந்து நல்லாயிருக்கும். ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கக்கூடிய ஒரு தரம் இருக்குமானா இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு திருமண காலங்களில் எப்படி இருக்குங்க, ஒரு கூட்டு தொழில் எப்படி இருக்குங்கனாக்கா ஒரு கூட்டு தொழில் சிறப்பாக இருக்குதுங்க, நல்லா இருக்குது, சிறப்பு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அப்போ திருமணம் அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ அந்த 3 கோடி 8 கோடி சாரம் அந்த அதிபதி வாங்கினதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் இப்போ 5 கோடி சாரம் இவர் செவ்வாய் வாங்கினதா பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் காதல் திருமணம், விரும்பிய திருமணம் ரெண்டுமே நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? அது மூலிமா நல்ல ஒரு மெச்சூரிட்டி கிடைக்குமா, மெச்சூரிட்டி கிடைக்கும். வரக்கூடிய வரன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பட்டத்தையே வருவாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ சம்பளம் வாங்கக்கூடிய நபராக இருக்கக்கூடிய ஒரு டாட்டா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூட்டாக தொழில் அமைக்கலாமா, ஒரு கூட்டாக தொழில் அமையும். இது ஆல்ரெடி கூட்டாக இருக்கிற தொழிலும் பார்த்து நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கும். இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ இளைய சகோதர சகோதரர்கள் இந்த காலகட்டங்கள் நம்ம என்ன ஒரு பாயிண்ட் இருப்பாங்க கேட்டோம்னாக்கா பெருசாக அந்த காலகட்டங்கள்லாம் ஊருக்கு ஊர் பயணம், அவங்களோட போக்கு இக்கட்டான போக்கில் இருக்குது. நம்மளுக்கு பெருசாக நம்மளுக்கு உதவக்கூடிய பாயிண்ட் இருக்கும். அவங்களோட உதவி இந்த மாதங்கள் நாடுறது கொஞ்சம் வேஸ்ட்டு. அதனால் நாடாது. அது மாமனார் சாணம் அதே மாதிரி தான் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நீ தொடர்பு வெளியிலே இருந்தால் பிரச்சனை இல்லை, உள்ளூருக்குள்ளே நீங்கள் முயற்சி பண்ண அனைத்து மாதங்களில் பிரச்சனை உங்களுக்கு பெருசாக ஒரு கொடுப்பனை கொடுக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஒரு கந்து வட்டி பைனான்ஸ் பண்ணுறேன், ஒரு கிளினிக் வச்சு நடத்துகிறேன், ஒரு மருத்துவ வச்சு நடத்துகிறேன், ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்துகிறேன், ஓகேங்களா? ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பார்க்குறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு தொடர்பில் உள்ள அனைவரும் வந்து இந்த காலகட்டங்கள் என்ன ஒரு பாயிண்ட் கொடுக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் அதையே தொழிலாக பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோர்ட்டில் சம்மந்தப்படுறது, இந்த கோர்ட்டு ஊழியர்கள் இல்லை கோர்ட்டு அருகாமையில் இந்த ஒரு வைப்ரேஷன் சம்மந்தப்பட்டு இந்த தொடர்பில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு மெச்சூரிட்டி, நல்ல ஒரு சிறப்பு கொடுக்குமான்னு கேட்டால் சிறப்பாக கொடுக்கும்.
ஓகேங்களா? நல்ல அமோகத்தை கொடுக்கும், நல்ல ஒரு புரோசனத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு வண்டி வாங்குவாங்க, ஒரு வீடு வாசல் வாங்குவாங்க, இல்லை ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்க, இல்லை புதுசாக ஒரு வண்டி போட்டு வாங்குவாங்க, இல்லை ஒரு வாடகை வீட்டுக்கு போவாங்க. இந்த மாதிரிலாம் உங்கள் குழந்தைங்க மூலியமாக நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்குதுன்னே சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க மூலியமாக பொருளாதாரம் நிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு இதெல்லாம் இந்த மாதிரி சான்ஸ், இந்த மாதிரி வாய்ப்புலாம் தேடியே வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து உங்களுடைய அமைப்பு. டைம் வச்சா ஓடிட்டு இருக்குது. இதில் நிறைய இன்னும் 4-5 பாயிண்ட் இருக்குது, நிறையா வருது சொல்லலாம். ஓகேங்களா? இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் டைம் ஓடிறதுனால கொஞ்சம் குறைச்சி சொல்கிறேன். ஓகேங்களா? Right, okay. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இன்னும் ஒரு ரெண்டு பாயிண்ட் சொல்லிக்கிறேன். மூத்த சகோதர சகோதரிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களும் நல்ல முறையாக இருக்குது, அவங்க முயற்சிகள் வெற்றி பெறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமண வாழ்க்கை துணை இப்போ தம்பதிகளுக்கு அவங்களுக்கும் அந்த அமைப்பு நல்லா இருக்குதுங்க. நண்பரோட இணக்கம் அவங்களோட முயற்சி நல்லா இருக்குது. ஓகேங்களா? சிறப்பாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இதோட நம்ம பதிவை நம்ம முடிக்கிறோம். ரைட், ஓகேங்களா? இது வந்து இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக நம்பி இது வந்து கோச்சார பலன் தான். ஜனநாயக மேற்கொண்ட பலத்தை பார்த்துக்கலாம். உங்களோட விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜெய்வேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.